நூற்றாண்டுகளுக்கு முன் பெரிய சிந்தனையாளர் சாணக்கியர் தனது சீடரிடம் சொன்னார், வாழ்க்கையில் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் வாள் அல்ல, அது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை வெளியில் கிடைக்கும் ஒன்று அல்ல, அது உன்னுள் எரியும் ஒரு தீபம். அதை நம்பினால் உன் விதி ஒளி வீசும். நீ முதன் முதலில் நடக்க முயன்றபோது விழுந்தாய், ஆனால் மீண்டும் எழுந்தாய். அதுவே உன் முதல் தன்னம்பிக்கை பாடம். பயம் என்பது மனம் கட்டும் சுவர். அதை கடந்து சென்ற உடனே தெரியும், அந்த சுவர் உண்மையில் இருந்ததே இல்லை. தன்னம்பிக்கை ஒரு தீபம் போன்றது. அதை சந்தேகத்தில் காப்பாற்ற வேண்டும். அந்த ஒளிதான் உனக்கு வழிகாட்டும். சாணக்கியர் ஆற்றைக் காட்டினார். அந்த ஆறு பாறையை வெட்டிக் கடக்கிறது, அதன் வலிமையால் அல்ல, அதன் பொறுமையால். வெற்றி ஒரே பெரிய தாவல் அல்ல, சிறிய சிறிய வெற்றிகளின் சேர்க்கை. ஒவ்வொரு வெற்றியும் உன் மனதில் சொல்கிறது, ஆம், நான் முடியும். சாணக்கியர் கூறினார், சிங்கம் தன் வலிமையை நாய்களின் குரலால் அளவிடாது. மற்றவர்கள் நம்பிக்கை இழக்க சொன்னாலும் அவர்கள் சொல்வது அவர்களின் வரம்புதான். உன் வழியில் நீ தொடரு. அமைதிதான் உன் மிகப்பெரிய பதில். நல்லவர்களுடன் பழகு. ஊக்கமளிக்கும் கூட்டம்தான் உன் தன்னம்பிக்கையை வளர்க்கும். ஒவ்வொரு நாளும் புதிதா ஒன்றை கற்று செய். அது உன் தைரியத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கும். சாணக்கியர் சொன்னார், தன்னம்பிக்கை என்பது புனித ஆற்றல். நீ உன்னை நம்பினால் உன்னுள் இருக்கும் தெய்வீக சக்தி விழித்தெழும். சாதாரண மனிதனும் தன் நம்பிக்கையால் அசாதாரண வெற்றியை பெற முடியும். சாணக்கியர் கூறினார், உண்மையான பேரரசு உன் மனதில்தான். உன் எண்ணங்களை ஆட்சி செய், உலகம் உன்னை பின்தொடரும். அவரின் சீடன் தலை வணங்கினான். அவரின் கண்களில் ஒளி, இதயத்தில் வலிமை. சாணக்கியர் மெல்ல சொன்னார், தன்னம்பிக்கையுடன் உன் வாழ்க்கையை ஆளு. அதுவே உன் மிகப்பெரிய ரகசியம். புதிய ஊக்கமுடன் இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மாத்தி யோசி லைஃப் ஈஸி சேனலுக்கு. ஒவ்வொரு நாளும் நாம் வளர்வோம், நுண்ணறிவிலும் நம்பிக்கையிலும் வாழ்க்கையிலும்.